ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி தஞ்சாவூர் ஸ்பெஷல் நீர் கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். நீர் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் பொடியாக நறுக்கின ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் பொறுப்பு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு மிளகாவை எடுத்து பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க இப்போ நீர் கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். ரெண்டு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். மூணு மிளகாய், காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்குவோம். வாங்க நல்லா வறுபட்டுக்கிட்டோம். இது பாருங்கள், இந்த அளவுக்கு கடலைப்பருப்பும் உளுந்தும் கொஞ்சம் செவந்து வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேகணும்னு தேவையில்லைங்க, லைட்டாக கண்ணாடி பதமாக வெந்தால் போதும், வெங்காயம் வேகட்டும். இப்போ இந்த டிஷ்ஷு வெங்காயத்துக்கு தேவையான அளவு, வெங்காயம் வேகத்துக்கு தேவையான அளவு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் பாருங்க, ஒரு அரை கப்பு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்ப்பா, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் மாவை சேர்த்துக்கலாம்.
இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறாங்க. இப்போ முன்னால் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ மாவை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். உப்பு அப்புறம் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒன்றா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகணும். அதனால் இப்படி கிளறிக்கலாம். கிளறிட்டு இப்போ நம்ம சுடு தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம். அந்த சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கணுங்க. இதை பாருங்க, நான் சுடு தண்ணி இந்த குண்டானில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறு. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, உப்புமா மாதிரி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதும் இப்படி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடலாம், மூடி வச்சு ஆறட்டும். வாங்க, இப்போ கை பொறுக்கிற சூடு இருக்குது. நம்ம இதை இப்போ மாவை கொஞ்சமாக எடுத்து நல்லா இப்படி உருண்டையாக உருட்டி கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க கையில். உருண்டையாக உருட்ட வரலன்னா ரெண்டு கையிலையும் வச்சு உருட்டலாம். இப்படி கோலி குண்டு பெருசுக்கு உருண்டையாக உருட்டி எடுத்துக்குவோம் எல்லாத்தையும். கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே அந்த மாவை இப்படி உருண்டையாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தான் தண்ணி சேர்த்து நல்லா உப்புமா பதத்துக்கு கிண்டணும்னு சொன்னது. அப்படி உருண்டையாக ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக மாவு மேலே நம்ம நெய் போட்டு தடவி வச்சுருவோம். அப்புறம் கையிலையும் லைட்டாக நெய் போட்டுக்கலாம். நம்ம அப்போ தான் உருட்டும் போது ஒட்டாது. எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம கையில் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க, அதனால் ஒட்டாமல் வரும். எல்லா மாவையும் உருட்டி எடுத்தாச்சு. வாங்க, இப்போ நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். பாருங்க, இட்லி தட்டில் அப்படியே வச்சுட்டு இட்லி பானை உள்ளே வச்சு அவிச்சு எடுத்துட வேண்டியதான். வாங்க அவிச்சு எடுத்துகிட்டு வரலாம். தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ உள்ளே வச்சிடலாம். ஒரு ஏழு நிமிஷம் போதும். ஆல்ரெடி சுடு தண்ணி ஊற்றி தான் மாவு பிணைஞ்சிருக்கோம். அதனால் ஒரு ஏழு நிமிஷம் வேக வச்சு இது பாருங்க, வெந்துருச்சு. சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஆறட்டும் கொஞ்சம். வாங்க சாப்பிட்லாம். தஞ்சாவூர் ஸ்பெஷல் நீர் உருண்டை. இந்த பாருங்க, உள்ளாரெலாம் நல்லா வெந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. பிள்ளைங்களுக்கு சாயங்கால நேரத்தில் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க.